திராவிட மாடல் ஆட்சியில் சுடுகாட்டிலும் ஊழல், சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. உத்திரமேரூர் வட்டம் கிழக்காடி ஊராட்சியில் இறந்தவரின் உடலை இடுப்பளவு தண்ணீரில் சுமந்து செல்லும் அவலம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியில் சுடுகாட்டிலும் ஊழல் நடைபெற்றுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சாலவாக்கம் குறுவட்டத்திற்குட்பட்ட கிழக்காடி ஊராட்சியில் சுடுகாட்டுக்கு செல்ல பாதையும் இல்லை, பாலமும் இல்லை. மடுகு எனப்படும் நீர் வெளியேற்றும் வடிகால்வாயில் இடுப்பளவு தண்ணீரில் இறந்தவரின் உடலை சுமந்து செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. எனவே இதுகுறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என அப்பகுதி பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். கிழக்காடி பகுதிகளில் சுமார் 2000த்திற்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடும்பங்களைச் சேர்ந்த யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவர்களின் உடலை அடக்கம் செய்ய நீர் செல்லும் மடுகினுள் சென்று சுடுகாட்டில் சடலத்தை அடக்கம் செய்வது வழக்கம். நீர்வழி தடமான உபரி நீர் வாய்க்கால் மதகுகள் மூலம் வெளியேற்றப்பட்டு புக்கத்துறை வழியாக கடலுக்கு சென்றடைகிறது. கோடை காலங்களில் வாய்க்காலில் கழுத்தளவு தண்ணீர் வெளியேறிக் கொண்டிருக்கும். மழைக்காலங்களிலும் உடலை சுமந்து சென்று அடக்கம் செய்வதற்கு தண்ணீரில் இறங்கி செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனால் சுடுகாடு இருக்கும் பகுதியில் வாய்க்காலின் ஒரு கரையில் இருந்து மறுகரைக்கு செல்ல பாலம் அமைத்து தர வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் அதே பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவரின் மனைவியின் உடலை அடக்கம் செய்வதற்காக இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி சென்று அடக்கம் செய்தனர். இனிவரும் காலங்களில் தண்ணீரில் இறங்கி சிரமப்படாமல் இருப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என அப்பகுதி மக்கள் சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் அன்பழகன் கூறுகையில், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏவின் சொந்த ஊரான சாலவாக்கத்திலிருந்து கிழக்காடி ஊராட்சி 2 கிலோமீட்டர் தூரமே உள்ள நிலையில் திராவிட மாடல் ஆட்சியின் அவலங்களை மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என கடுமையாக சாடினார். இப்பிரச்சினை குறித்து கடந்த 2021ஆம் ஆண்டின் இறுதியில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டு 2022ஆம் ஆண்டு கோட்டாட்சியர் நேரில் விசாரணை மேற்கொண்டு ஊரக வளர்ச்சித் துறையினரால் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 39 லட்சம் மதிப்பீட்டில் சுடுகாட்டு சாலை அமைக்கவும் சிறு பாலம் கட்டுவதற்கும் திட்டம் வகுக்கப்பட்டு அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையில் எந்த பணிகளையும் மேற்கொள்ளப்படவில்லை. இப்பிரச்சினை குறித்து அதே பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி செலவீடு செய்யப்பட்டு சுடுகாட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுடுகாட்டு பணிகள் தொடங்காமலேயே ஒதுக்கப்பட்ட நிதி செலவீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலரின் பதில் அறிக்கையில் நீர்வளத்துறையினரால் பணிகள் தொடங்காமல் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே நீர்வளத்துறையினரிடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கிழக்காடி கிராம சுடுகாட்டு புனரமைப்பு பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு பகுதிகளிலும் சுற்றுச்சுவருடன் மழைக்காலங்களில் நனையா வண்ணம் தகன மேடை, தண்ணீர் வசதி, மின் விளக்கு வசதி, கருமாதி காரியங்களை செய்ய தனி கொட்டகை என அரசு செய்துள்ளது. ஆனால் எங்கள் பகுதி சுடுகாட்டுக்கு சடலத்தை சுமந்து செல்வதற்கு சரியான பாதை வசதியும் வாய்க்காலை கடந்து செல்ல பாலமும் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறோம். எனவே அரசு அதிகாரிகள் இதுகுறித்து துரிதகதியில் நடவடிக்கை எடுத்து சுடுகாட்டிற்கு சரியான பாதை வசதியும் வாய்க்காலை கடந்து செல்ல பாலமும் வேண்டி பலமுறை கிராம சபை கூட்டங்களில் பேசியும் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் ஊழலுக்கு துணை போகும் அரசு அதிகாரிகள் ஆளும் ஊழல் திமுக அரசின் 4.5 ஆண்டுகால சாதனைகளாகும். இந்த சுடுகாட்டை பயன்படுத்தும் மக்கள் மிகவும் வறுமையின் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள். அவர்களால் இந்த சுடுகாட்டை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதற்கு சரியான பாதை வசதி, பாலம் வேண்டும் என்பதே பகுதி மக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையாக உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
அன்பழகன், உத்திரமேரூரில் வசிக்கிறேன். உத்திரமேரூர் வட்டத்துக்குட்பட்ட சாலவாக்கம் குருவட்டத்தில் கிழக்காடின்ற ஒரு கிராமத்தில் 2 நாள் முன்னாடி என்னுடைய சொந்தக்காரர் இறந்துட்டாங்க. அந்த இறப்புக்கு அந்த போகிறதுல மாயான பாதைக்கு சரியான பாதை இல்லை. அது ஒரு கழுத்தளவு தண்ணிகளை அந்த பணத்தை கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. உயிர் வாழ்றதுக்கு தான் நம்ம போராட வேண்டியதுன்னா பணத்தை கொண்டு போகிறதுக்கும் போராட இருக்குது. இந்த சூழ்நிலை அரசாங்கம் இந்த அவல நிலையை உண்டு கொண்டது. கேட்டால் நான் திராவிட மாடல் திராவிட மாடல்ன்றாங்க. திராவிட மாடல் சொல்கிறது அரசாங்கமானது அடிப்படை வசதியான குடிநீர், சாலை வசதி, மாயான வசதி எதுவுமே ஏற்படுத்தி தரல. இது பார்க்குறப்போ அந்த சாலை கொடுத்து கேட்டபோது அரசு சம்மந்தப்பட்ட அரசு கேட்டபோது அதுக்கு 31 வருஷம் தமிழ் அரசில் ஒதுக்கப்பட்டு பணி நிறைவு பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஒப்பந்ததாரரும் பில்லு வாங்கியிருக்காரு. ஆனால் சம்மந்தப்பட்ட அரசு கேட்கும்போது இன்னும் நீர்வளத்துறையிலேருந்து எனக்கு அனுமதி வரல, அங்கே வந்து எங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொல்கிறாருங்க. ஆனால் நீர்வளத்துறையிலேருந்து கேட்டபோது ஒரு சமூக ஆர்வலர் தகவல் அறிவு உரிமை சட்டம் கேட்டபோது அனைத்து துறைகளிலும் அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அனுமதி வழங்கப்பட்ட பிறகும் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட தொகையை எந்த நோக்கத்துக்கு பயன்படுத்தப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு பயன்படுத்தப்படாமல் அந்த சாலை வசதி ஏற்படுத்தி தராமல் சுடுகாட்டு வசதிகள் சரியாக செய்து தராமல் அரசாங்கத்தின் பணம் மக்களுக்கு போய் சென்று சேராமல் சோகா செய்யப்பட்டுள்ளது என்பது தெரிய வருகிறது.